Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
அந்த சடூர் இப்ப மா- மாஸ்டர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து நான் மத்தவங்களுக்கு எ- எல்லா விஷயமும் ஒன்னொன்னையும் ஒன்னொன்னையும் பார்த்து செய்வேன். பட் ஆனா நீயே எல்லா விஷயத்தையும் நீ செய்யற, சிரமப்படுற.
ம்
ஸோ அப்போ வந்து மேன் பவரை நீ யூஸ் பண்ண கத்துக்கணும். எல்லாருக்கிட்டையும் நீ சொல்லி கொடுத்து அவங்கள செய்ய வைக்கணும். அப்பதான் வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி வரும் அப்படின்ட்டு எனக்கு சொல்லியிருக்காங்க.
ம்
அதுதான் நான் பண்ணணும்.
ம் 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 ம்.
அதுதான்.
இல்ல அதுக்குமே சரி, அதுக்குமே இப்ப கீதா ஸ்ரீ சொன்னாங்கல்ல, இந்த காஃபியை உடைச்சாங்கல்ல, அந்த டெக்னிக் தான் யூஸ் ஆகும்.
ம். ஆமாங்க. ம்.
ஒரே டெக்னிக் தான் எல்லாருக்குமே.
ஆமா.
ஒரே
ம்.
மேலக்குள்ள இது பண்ணி விட்டா மோரு, கீழே கலக்கி விட்டா தயிருங்கிற மாதிரி ஒரே டெக்னிக் தான்.
ம்.
அதை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்றது? இப்ப கீதா ஸ்ரீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே சில என்னோட எனக்கு என்னோட என்னென்ன இது நான் நான் ஸ்ட்ரகிள் ஆகுறேன் அப்படிங்கிறது எனக்கு என்னால ஃபைண்ட் அவுட் பண்ண ஈஸியா.
ம். இல்ல, நீங்க சொல்லும்போது நான் நிறைய நாள் நோட் பண்ணிருக்கேன். இன்னைக்கு வேற எதுவுமே பண்ணலைங்க, இது இது மட்டும் தான் பண்ணேன் அப்படின்ட்டு சொல்லலாம். அப்ப பண்ணலைங்கிறத மென்ஷன் பண்ணாம இன்னைக்கு இது, ஆ, இன்னைக்கு ம், ம்.
அதுதான் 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 சொல்றேன். எனக்கு அதெல்லாமே தான் வந்தது. இன்னைக்கு நம்ம இல்லைங்கிறது, அந்த ஸ்டார்டிங்கே இல்லை இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றது, அதெல்லாமே உடைக்கணும்.
ம். ம். ஆ.
அது அது எல்லாமே அது அது நெகட்டிவ் தானே.
ம்.
நானே பேசுவேன், நெகட்டிவ் பேசக்கூடாது, நெகட்டிவ் பேசக்கூடாது, பாசிட்டிவ் தான் நெகட்டிவ் ஃபீல் பண்ணணும் நானே சொல்றேன்.
ம்.
ஆனா எனக்கு நான் பேசுறதே சில இது இருக்குங்கிறது எனக்கு இப்ப சொல்றப்ப அதுக்கு ஸ்ட்ராங்கா தெரிய வருது.
ம். ஆ, அதான் எதா இருந்தாலும் நான் வந்து செஞ்சிருவேன், இதை மு- முடிச்சிருவேன், என்னால இது முடியும், பண்ணிடுவோம் அப்படிதான் சொல்லணும்னு தான் சொல்லுவாங்க.
ம் அது நான் அது அப்பா அது ம் ம்
இன்னைக்கு அந்த கர்மயோகம் முடியல அப்படின்னாக்கா நாளைக்கு வந்து அன்னைக்கு அதை போஸ்ட்போன் பண்ணி நான் நாளைக்கு என்ன டைமிங்ல நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்களோ அந்த டைமிங்ல நான் முடிச்சிருவேன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
ம் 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 ம்
மாஸ்டர் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி ஒரு நோட் போட்டிருந்தோம் ஸ்ரீ.
கண்டிப்பா.
இந்த நோட்டை அனுப்பிச்சு விடுங்க எங்களுக்கு.
ஆமாங்க ஸ்ரீ. ஏன்னா ஏதாவது நீங்க ஆழ்ந்து கேட்கும் போதுதான் எனக்கு என்ன எனக்குள்ள இருந்தே வருது.
எல்லாருக்குமே எல்லாருமே
ஜென்ரலா சொல்லணும்னு தோண மாட்டேங்குது.
ம்
நீங்க இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா கேட்ட போதுதான் என்னால சொல்ல முடியுது.
அதுக்கு அது இல்லை, அதுக்கு அதுக்கு தான் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன். ஏன்னா எனக்கு எல்லாருக்குமே அப்படிதான், எனக்கும் அப்படிதான். அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னா எது எதுன்னே தெரியாது. கொஸ்டினா நம்ம கேட்க கேட்குறப்ப நம்ம அந்த ஆன்சர் வந்து வேற வரும். கொஸ்டினா கேட்குறப்ப வர்ற ஆன்சர் வேற.
ஆனா
நம்ம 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 பேசுறப்ப சும்மா ஜென்ரலா நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னா வே- இப்ப இதுல வந்துருக்கே வந்திருக்கு, வேற ஏதோ பேசி
ஆமாங்க ஸ்ரீ. ஆமாங்க ஸ்ரீ.
மாடு கண்ணு போட்டது சொரக்காட்டு ஃபுல்லா இருக்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு அது யூஸ்ஃபுல்லா இருக்காது.
நான் எல்லாத்தையும் கேதர் பண்றேன் ஸ்ரீ. மறுபடியும் என்னெல்லாம் மாஸ்டர் சொன்னாரு.
ம் கேதர் பண்ணி ஒரு ஹிண்ட் மாதிரி நோட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா
அதான் ஸ்ரீ.
அது இன்சிடென்ட் கூட நம்ம அதை அதை வந்து ரிலேட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
சரிங்க.
ஆ உங்களுக்கு கொடுத்தது வந்து எல்லாமே ப்ராக்டிக்கல். இது இப்ப எங்களுக்கு கொடுத்தது எல்லாமே தியரியா கொடுத்தது, இல்லை மாஸ்டர் பேசுறப்ப கேட்டது, அதை அது அந்த டைமுக்கு இம்போஸ் பண்ணி பார்க்கணும்னு நமக்கு ஒரு தோணணும், அதெல்லாமே இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு வேலையை கொடுத்து இதை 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 இப்படி பண்ணு அப்படின்னு மாஸ்டர் கைட் பண்ணியிருப்பாங்க.
ஆமாங்க ஸ்ரீ.
அந்த கைடன்ஸ் உங்களுக்கு கிடைச்சதுனால நீங்க லக்கி. அதை வந்து நீங்க ம- அந்த அந்த கைடன்ஸை நீங்க எதுக்கு பண்ணீங்கன்னா ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்தீங்கன்னா இப்போ மற்றவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த அந்த இது வர்றப்ப ஈஸியா அதை ரிலேட் பண்ணிக்க முடியும்.
புரியுதுங்க ஸ்ரீ. நான் சொல்றேங்க ஸ்ரீ, எது எதுலாம் எனக்கு வந்துருச்சோ நான் எல்லாத்தையும் நோட் போட்டுறேங்க. நோட் போட்டு ம், கான்கால்லயே நான் சொல்லிடுறேன், இல்லைன்னா வாய்ஸ் போட்டுறேங்க ஸ்ரீ.
ம் இல்ல, அது ஒன்று ஒன்றும் இம்போஸ் பண்ணி பார்க்கலாம்.
சரிங்க ஸ்ரீ.
ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறப்ப தான் நமக்கு அது நம்ம நம்ம எந்த இடத்துல இருக்கோங்கிறது தெரியும். மாஸ்டர் சொல்றாங்கல்ல, நீங்க எதுக்குமே லாய்க்கு இல்லடான்னு சொல்றப்ப நம்ம எந்த இடத்துல நம்மளோட லெவல் எதுவுமே தெரிய மாட்டேங்குது இல்லையா?
ஆமாங்க ஸ்ரீ, அது உண்மைதான்.
நம்ம நமக்கு எதுவுமே தெரியாம லெவலே தெரியாம நம்ம விளையாண்டுட்டு இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் அதை இம்போஸ் பண்ணி பார்த்தோம்னா நம்ம ஓ, இந்த அளவுக்கு வரணுமா, இப்படி வரணுமா, அப்படி வரணுமான்னு பார்க்கலாம்.
Yeah, first master con call start பண்ணி இதெல்லாம் இன்புட் பண்ண வைக்க எங்க அ- அஞ்சு பேர் ஃபர்ஸ்ட் இருக்கையில இன்புட் பண்ண வைக்கல அப்படி இருக்கும். ஏன்னா எல்லாமே புதுசு.
ம்
அஹ் எதுவுமே தெ- ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற நம்ம எதெல்லாம் பிளஸ் நினைச்சிட்டு இருக்கோமோ அது எல்லாம் மாஸ்டர் நெகட்டிவ் தான் சொல்லுவாரு, மைனஸ் தான் சொல்லுவாரு.
ம் ம்
அப்ப அதெல்லாம் நீ ப- பண்ணவே கூடாது, செய்யவே கூடாதுன்னு சொல்லும் போது அத அதை செய்யாம இருக்கிறதுக்கும் சொல்லாம இருக்கிறதுக்கும் ஆஹ் அவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ம் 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 ம்
ஆஹ் ஏன்டா நம்மள இப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அது ஒவ்வொன்னையும் உடைச்சு வரும்போதுதான், அதை ரியலைஸ் பண்ணும்போதுதான் அது.
ம் ஆ, ஏதோ மூட்டையை தூக்கி இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்ல.
ஆமாங்க ஸ்ரீ. அப்ப நம்ம எல்லாம் என்ன லைஃப் இது வரைக்கும் வாழ்ந்திருக்கிறோம், ஏ- இவ்வளவு நாள் வேஸ்ட் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு தோணும்.
ம். இல்ல, அவர் இந்த அவர் நமக்கு இன்புட் கொடுக்கறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாருங்க.
ஆமாங்க ஸ்ரீ. சின்ன do it today தான் அது வந்து ஏகப்பட்ட சேஞ்சஸ் பண்ணிட்டே தான் இருக்கு. Do it today ஷீட்ல எழுதுறதுங்கிறது இன்னைக்கு நாள முடிக்க முடியும்னா தான் அதை எழுதணும் அப்படின்னு சொல்லுவாரு.
ம் ம் ம்
அப்ப அது அப்ப அது வந்து நம்ம எல்லாத்துலயுமே இன்புட் பண்ணுவோம். இன்னைக்கு முடிச்சிடணும், இன்னைக்கு முடிச்சிடணுங்கும் போது அப்ப அது நம்மளோட லைஃப்ல அது ஒரு பேட்டர்னாவே மாறிடுது.
ம்
இதெல்லாம் நம்ம அப்ப செய்யணுங்கும் போது அப்ப மாஸ்டர் எப்படி ஒரு காரியத்தை எடுத்தாருன்னா அதை முடிச்சுட்டு தான் தூங்குறாரு, அடுத்த வேலைக்கே போறாரு. அது வரைக்கும் சாப்பிடுறது இல்ல, வேற எந்த வேலையிலும் இன்வால்வ் ஆக மாட்டாரு.
ம்
அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் அடுத்ததுக்கே போவாரு. அப்ப அதே கான்சியஸ் நம்மளுக்கும் வருது. அதை எப்படி இன்புட் பண்ணுங்கிறதுக்காக தான் do it today ஷீட்டே கொடுத்தாரு. அதை ரொம்ப நாள் லெத்தார்ஜிக்கா விட்டுட்டோம்.
ம்
அதோட வேல்யூவே தெரியாம கூட ரொம்ப நாள் இருந்தோம். நித்திய தியானம் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த do it today sheet எவ்வளவு முக்கியத்துவங்கிறதே புரிஞ்சுது.
ம்
சின்ன சின்ன விஷயம் தான் சரி, அது வந்து லைஃப்ல நம்ம பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து விடுது.
ம் ம்.
அதனால பெரிய விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணாத, நீ பண்ற டெய்லி பண்ற சின்ன விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணினாலே உன் லைஃப் மாறிடும் தான் மாஸ்டர் சொல்லுவாரு. அப்ப எனக்கு புரியல, அது எப்படி இந்த சின்ன விஷயம் பண்ணா அது மாறும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்ப இது ஒவ்வொன்றும் மாறும்போதுதான் புரியுது.
ம் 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 ம்.
இப்ப முதல்ல மாஸ்டர் ட்ரை பண்றேன்னு தான் சொல்லுவேன், இல்லைன்னா ஆர்கியூ பண்ணுவேன், இது எப்படி அப்படி ஆகும், இது எப்படி அப்படி ஆகும்னா. இப்பெல்லாம் அது- அது வர்றதே இல்ல. சொன்னா சரியா இருக்கும், ஓகே மாஸ்டர்ன்னு தான் வருது. இது வேற எதுக்கோ அக்காவா இருக்கு அப்படின்னு தான் தோணும்.
ம்.
அந்த அளவுக்கு இப்ப மாறி இருக்குங்க ஸ்ரீ. இல்லைன்னா ஆர்கியூ தான் பண்ணுவேன். இல்லைங்க மாஸ்டர், இது எதுக்குங்க மாஸ்டர், இது எதுக்குங்க மாஸ்டர் கொஸ்டின் கேட்பேன். ஃபர்ஸ்டே சொல்லுவாரு ஆர்கியூ பண்ணாத அப்படின்னு தான் சொல்லுவாரு. அதையும் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அப்ப மூளைக்கு அதிகமா நம்ம வேலை கொடுக்கறங்காட்டி தான். இறங்கி மூலாதாரத்துல இறங்கி பேசு பேசுன்னு சொல்லுவாரு, அதுவும் இறங்காது. டபக் டபக்குன்னு மண்டைக்கு ஏறிரும். மூளைக்கு கொடுத்து கொடுத்து பேசாத அப்படின்னு சொல்லுவாரு. மூலாதாரத்துல இறங்கினோம்னா நம்ம நியூட்ரலா இருப்போம் ஸ்ரீ.
ம் ம் ம்.
புத்திக்கு அதிகமா வேலை கொடுத்தா கொஸ்டின் கேட்கதான் வைக்கும்.
ம். ஆமா, அது எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு தான் பார்க்கும்.
ஆமாங்க
ஏன்னா ஆராய்ச்சி பண்ணி நம்ம நம்ம மைண்டுக்கு எது இதுவா இருக்கோ அதை அதை எடுத்து.
ஆமாங்க ஸ்ரீ. ஆனா மனசு ரொம்ப ஏமாத்தும் ஸ்ரீ நம்மள. தூங்கு தூங்கு அந்த தூக்கம் எல்லாம் நீ தூங்கு அப்படின்னு தான் சொல்லும்.
ஒஸ்ட் சொல்லாது. இதுலயே வந்து அவனை அவனை அவன் வந்து அவனை இந்த கழுவுறக்கமே படாம கழுத்து அறுத்துட்டு பயவில்லை. அப்பதான் அது வந்து சரி வரும். கொஞ்சம் கூட கழுவுறக்கப்படாது. ரொம்ப விஷயத்துல என்னை ஏமாத்திருக்குச்சு. இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், பார்த்துக்கலாம்.
உங்களையும் ஸ்ரீ ம்
அப்புறம் எவ்வளவு விஷயம்.
விபாச்சனா கிளாஸ்லதான் அது மாஸ்டர் அழகா சொல்லியிருப்பாரு, மனசு உன்னை ஏமாத்திட்டே இருக்கும் ஒரு கட்டத்துக்கு போற வரைக்கும்.
இல்ல ஜி, நான் நம்ம நம்ம நமக்கு அதாவது நம்ம எ- எப்படின்னா எனக்கெல்லாம் ஒரு சில டைம் அசிங்கமாவே இருக்கும். அதாவது விஷயமே தெரியாத ஒருத்தன் ஏமாறுறான்னா பரவாயில்ல, விஷயம் தெரிஞ்சு நம்ம ஏமாறோம்னா நம்ம நமக்கு எவ்வளவு கேவலம், புழுவோட கேவலமா இருக்கிறோம்டா அப்படிங்கிறது.
ம்.
அந்த மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீலிங் எல்லாம் வந்துருக்குது. இல்ல இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரிப்போர்ட் அனுப்ப வேண்டியிருக்கும். டேட் இருக்குல்ல, நாளைக்கு அனுப்பிக்கலாம் அப்படின்னு அந்த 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 லெத்தாஜிக் தாட் வரும்.
ஆமாங்க.
இப்போ அது பார்த்தா அது மறுநாள் ஏதோ ஒரு வேலை வந்திருக்கும். கரெக்டாக அது அந்த ரிப்போர்ட்டுக்கு முந்தின நாள் அந்த அடிச்சு பிடிச்சி ரெடி பண்ணுவோம்.
ம்.
அன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல அதை ரெடி பண்ணி அட்லீஸ்ட் அனுப்பாம ரெடி பண்ணி வச்சா கூட போதும். நம்ம என்னன்னா அந்த ரெடி பண்ணி வைக்கிறது இருக்குல்ல, ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம என்னைக்கு எந்த செகண்ட் கேட்டாலும் அனுப்பிடலாம், நாளைக்கு கேட்டா கூட அனுப்பிடலாம். அது வந்து ரொம்ப நாள் தள்ளி போடும்.
கரெக்ட்.
அது நமக்கு தெரிஞ்சு தெரிஞ்சே தெரிய தள்ளி போடும், நாளைக்கு போவோம் நாளைக்கு பண்ணுவோம் அப்படின்னு. அந்த அந்த இதெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும்.
ஆமாங்க ஸ்ரீ. மாஸ்டர் அகராதில நாளைக்குன்னு ஒண்ணு இல்ல, எதுனாலும் இன்னைக்கே முடி. அதான்
ஆமா, நாளைக்குன்னா செத்து போயிரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
அத ஒண்ணு புடிச்சோம், அத ஒண்ணு ஸ்ட்ராங்கா புடிச்சோம்னாலே எல்லாத்துலயும் சக்சஸ் பண்ணிடலாம்னு சொல்லி. அது கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கு.
ம்
அதுக்குதான் ஸ்ரீ சொல்றேன், சின்ன சின்ன விஷயமா நீங்க வீட்டுல அது பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து பழகி இருக்கும், பழகிரும்.
ம். ம். ம், ம், ம்.
செய்ய வைப்பீங்க எங்களை.
ஆ அதான் அதான் சரி.
ஆ.
ஆ.
ஸோ காண்டிபன் ஸ்ரீ நாளைக்கு இது எல்லாத்தையும் நாளையில இருந்து மார்னிங்ல இருந்து இன்புட் பண்ணிடுவாரு. நாளைக்கு ஈவினிங் என்ன நடந்துச்சுன்னு ரிசல்ட் சொல்லுவாரு.
ஆ.
Thanks Sri. Start பண்ணிருங்க ஸ்ரீ, நாளைக்கு இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிருங்க.
இதே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்க உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
சூப்பர் ஸ்ரீ.
<laughs> Very good Sri.
சீரியஸா ஒன்று நிஜமாவே சொல்றேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம்.
என்னன்னா வர்றப்ப எங்க பாஸ் உங்க காலுக்கு முன்னாடி ஒரு கால் பேசிட்டு இருந்தேன் இல்லையா?
ஆமா, பிஸியா இருந்தது உங்க நம்பரு.
ஆமா, அப்ப வந்து எங்க பாஸ் கால் பண்ணியிருந்தாரு. அந்த அந்த அது ஒரு மெயில் ஒரு ரிப்போர்ட் ஒன்று, ட்ராய் ரிப்போர்ட் ஒன்று அனுப்பணும். அந்த ரிப்போர்ட் வந்து நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு, அனுப்பி விடுங்க அப்படின்னு இருந்தாரு.
ம். ம்.
நான் ஏற்கனவே எனக்கு அனுப்புனது ஞாபகம் இல்லை, நான் பார்த்துட்டு அனுப்பி விட்றேன் சார் அப்படின்னு. ஆக்சுவலி யூஸ்ஃபுல்லாக என்னன்னா நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னா அது இம்மிடியட்டாக அதை பண்ண மாட்டேன்.
ம்.
ஆனால் நாளைக்கு மார்னிங் ஃபர்ஸ்ட் ஒர்க் அதை போய் பண்ணிடுறேன். பட் ஆனால் இப்போ வந்தது இப்போ நீங்கள் சொல்றதும் இமீடியட்டாக நம்ம அதை தான் பிரேக் பண்ணணும்னு சொல்லிட்டு இமீடியட்டாக லேப்டாப் எடுத்து வச்சு உட்காந்துட்டு உங்க வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்.
சூப்பர் ஸ்ரீ.
ம். <laughs> சரிங்க.
ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் லேப்டாப் எடுத்து வச்சு நமக்கு இரிட்டேட் ஆகும். அது ஒரு பத்து மணிக்கு மேலனா தெரியாது. அந்த செவன் செவன் டு டென் வந்து நம்ம அந்த இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம்னா கூட தெரியாது. வீட்டுக்கு வந்து அந்த ஃபுல் இதுல இருப்போமா, அந்த ஏழு மணிக்கு கிளம்பி ஒரு எட்டு எட்டு எட்டரைக்கு வீட்டுக்கு வரேன்னா வந்து குளிச்சுட்டு மெடிடேஷன் அட்டன் பண்ணுவோம்.
ம், ம்.
இல்லை அந்த சாப்பிட்டுட்டு மெடிடேஷன் அட்டன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த பத்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் இதுல இருக்கும், ஃபுல் பீக்கில் இருக்கும். அது பத்து மணிக்கு அப்புறம் தான் ஏதாவது வேலை இருந்ததுன்னா எடுத்து பார்ப்பேன். இல்லை அதுக்கப்புறம் அவ்வளோதான், வேற ஏதாவது ஒர்க் இருந்ததுன்னா எடுத்து இது பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல, ஃபர்ஸ்ட் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay, okay, okay. Super.
என்ன புண்ணியம் செய்தேனோ?